Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் கடந்த ஆறு வாரங்களாக தேவனுடைய குணாதிசயத்தை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலே ஏழாவது குணாதிசயமாக ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நான் ஒரு நிமிடம் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவன் இந்த நாளில் உம்முடைய வசனத்தை இந்த கடைசி காலத்திலே ஜனங்களுக்கு சொல்லும்படியாக நீர் உதவி செய்தீங்க. அடியனை மறைத்து கர்த்தருடைய நாம மகிமைப்பட நீர் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த டெலிவிஷன் மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் தேவன் லீதியாளின் இருதயத்தை போல திறந்து இந்த நாளிலே தேவன் சொல்லுகிற காரியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள ஆண்டவராகிய தேவன் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நான் உங்களுக்கு சொன்னேன் தேவனுடைய குணாதிசயத்தை குறித்து. கடைசி காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் பழைய ஆதாமாகிய முந்தின ஆதாமுடைய பாவத்திலிருந்து பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாவத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நாம் புதிய மனுஷனாக மாறும்போது வேதத்தின் அடிப்படையிலே ஆதாமினுடைய காலத்தில் இழந்து போன குணாதிசயங்களை நாம் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த நாளிலே அந்த ஏழாவது குணாதிசயத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். அது சங்கீத சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்க பாத்தீங்கன்னா இந்த வசனத்தின் மூலமாய் தாவீது ஒரு காரியத்தை சொல்லும்படியாக விரும்புகிறார். அது என்ன? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அது மட்டுமல்லாதபடி அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த டெலிவிஷன் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறதுனால நாம் ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருக்கிற ஒரு குணாதிசயத்தை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இதை எழுதின தாவீது அதோடு ஒரு குறிப்பிட்ட காரியத்தையும் அவர் அதோடு சேர்த்து சொல்லுகிறார். பாத்தீங்கன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று. ருசித்து பார்க்காத எந்த மனிதனும் கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்ள முடியாது. இப்ப இந்த நாள்ல நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லும்படியாக விரும்புகிறேன். ருசித்து பார்க்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டா? ருசித்து பார்க்கிற அனுபவம் உங்களுக்குள்ளாக இல்லை என்றால் நீங்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருக்க முடியாது. இன்னைக்கு அநேக காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நாளிலே உதாரணமாக நான் ஒரு காரியத்தை சொல்லும்படியாக விரும்புகிறேன். வீட்டிலே நாம் ஒரு காஃபியோ அல்லது ஒரு டீயோ நாம் போடும்போது என்ன செய்கிறோம்? நாம் அதில் போட்ட பிறகு அதிலே இனிப்பு அல்லது சர்க்கரை போட்டு விட்டார்களா இல்லையா என்று பார்க்கும்போது நாம் அதை கையிலே வைத்து அதை சாப்பிட்டு பார்க்கிறோம், இதில் நேர்த்தியாக இருக்கிறதா என்று. அப்போது இன்னும் பார்ப்பீர்களானால் சகோதரிமார் வீட்டிலே ஒரு குழம்பு செய்யும் போதோ மற்ற காரியங்கள் செய்யும் போதோ அதில் தாங்கள் போட்டிருக்கிற உப்பு நேர்த்தியாக இருக்கிறதா என்று ருசித்து பார்க்கிறார்கள். ருசித்து பார்த்த பின்பு அவர்களுக்குள்ளாக மனசுல ஒரு கான்பிடன்ட் வந்துருச்சு, ஒரு திருப்தி வந்துருச்சு, நான் செய்த காரியம் நன்றாக இருக்கிறது என்று. ஆகையினாலே அவர்கள் அதை பரிமாறும் போது, அடுத்தவர்களுக்கு கொடுத்து உபசரிக்கும் போது அது நேர்த்தியாக காணப்படுகிறது. அப்படி என்றால் தாங்கள் செய்த ஒரு காரியம், தாங்கள் உண்டாக்கின ஒரு காரியத்தின் மேலே அவர்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டாகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை எப்படி அவர்களுக்கு வந்தது? அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த ஒரு காரியத்தை தாங்கள் ருசித்ததன் மூலமாக வந்தது. இந்த நாளிலே நான் உங்களுக்கு ஒரு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சங்கீதக்காரனும் அதான் சொல்லுகிறான், கர்த்தரை ருசிக்கிற மனுஷனாக மாறுங்கள். கர்த்தரை ருசிக்கிற மனுஷனாக நீங்க மாறும்போது அவர் மேல் நம்பிக்கை உங்களுக்கு வந்துவிடும். அந்த நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கை, அந்த நம்பிக்கை பலப்படுத்துகிற நம்பிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஊழியக்காரர்கள் தேவனை ஒவ்வொரு நிமிடத்திலும் ருசித்திருந்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அநேக சமயத்துல தேவனுடைய ஊழியக்காரர்கள் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் பாத்தீங்கன்னா தேவனை ருசித்திருந்தார்கள். ஆதியிலே ஆபிரகாம் ருசித்திருந்தார். அது மட்டுமல்லாதபடி யாக்கோபு ருசித்திருந்தார், ஈசாக்கு ருசித்திருந்தார், யோனோக்கு ருசித்திருந்தார், தாவீது ருசித்திருந்தார், சாமுவேல் தீர்க்கதரிசி ருசித்திருந்தார்கள். இப்படி அநேகம் பேர் தேவன் மேலே அவர்கள் வைத்த நம்பிக்கையின் அதன் நோக்கம் என்ன, அதன் பின்பாக இருக்கிற ஒரு மறைபொருள் என்ன என்றால் அவர்கள் தேவனை ருசித்திருந்தார்கள். இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடைய கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன? உங்க நம்பிக்கை அதிகமாகணும். கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கையாய் வைக்கணும். கர்த்தர் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் நம்பிக்கையாக பெற்று அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே சுபிட்சமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமானால் ஒரே ஒரு காரியம் தான் உங்கள் முன்னாக இருக்கிறது. அது நீங்கள் கர்த்தரை ருசிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ருசிக்கிற அனுபவம் இந்த நாளில் உங்களுக்கு இல்லை என்றால் இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இயேசு கிறிஸ்துவை ருசிக்க ருசி பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ருசிக்க ருசிக்க அவர் மேல் உங்களுக்கு நம்பிக்கை பெருகி கொண்டிருக்கும். உதாரணத்திற்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அது எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனமும் ஐந்தாம் வசனமும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையும் இனி வரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்து என்ற வேதத்துல எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் ஆக்கியோன் அழகாக எழுதியிருக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா என்ன இப்ப சொல்லப்பட்டிருக்கிறது? இதுல ஒரு நான்கு காரியங்கள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, பரம ஈவு. பரம ஈவை ஒரு மனுஷன் ருசி பார்க்க வேண்டும். இரண்டாவது, பரிசுத்த ஆவியை ஒரு மனிதன் ருசி பார்க்க வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய வார்த்தையை ருசி பார்க்க வேண்டும். இரண்டாவது, இந்த உலகத்தை ஜெயிக்கிற பலனை ருசி பார்க்க வேண்டும். இதை ருசிக்கும் போது உங்கள் மேல் நீங்கள் வைத்திருக்கிற அன்பு வைத்திருக்கிற உங்கள் கர்த்தர் மேலே உங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். இங்க பாருங்க, எபிரேயர் நிருபத்தில் யாக்கியோன் கூறுகிறார், இதை கேட்கிற இதை பெற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவரும் ருசிக்கிற அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று. எப்படி ருசிக்கலாம்? பாத்தீங்கன்னா பரம ஈவை ருசி ருசி பார்க்க வேண்டும். அப்படி என்றால் நான் அவர் நமக்காக செய்த காரியத்தை நாம் ருசிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்ன நாம ஒரு நாளுமே கர்த்தருடைய ஈவை ருசிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வந்துட்டார்னா தேவனுடைய வார்த்தையை நாம் ருசிக்க முடியும். வேதம் தெளிவாக சொல்லி இருக்கிறது. எப்படி தேவனுடைய வார்த்தையை நாம் ருசிக்க முடியும் என்றால், அவர் சத்திய ஆவியானவராகிய வரும்போது அவர் சகல சத்தியத்திற்குள்ளாக சகல சத்தியத்திற்குள்ளாக நம்மை போதிக்கிறவராய் இருக்கிறார். வேதம் அழகாக சொல்லி இருக்கிறது, சுயமாக ஒன்றும் அவர் பேசாதபடி இயேசு கிறிஸ்து சொன்னவைகளை நமக்கு அவர் நினைப்பூட்டுகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சொன்னதை நமக்கு நினைப்பூட்டுகிறவராய் இருக்கிறார். அப்படி என்றால் நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது பரம ஈவையும் பரம ஈவாகிய தேவனுடைய வசனத்தையும் நாம் ருசி பார்க்க முடியும். இதை ருசி பார்த்துட்டீங்கன்னா வேதம் அழகாக சொல்லுகிறது, உலகத்தை மேற்கொள்ளுகிற பலன் அதுதான் தேவ பலன். ஆண்டவர் சொல்றாரு, வேதத்தில் அநேக இடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பான ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்க பாத்தீங்கன்னா சங்கீதக்காரன் சொல்லுகிறார், இந்த பலத்தோடே போ. எந்த பலம்? அது கர்த்தருடைய பலன். கர்த்தருடைய பலன் வந்துருச்சுன்னா நமக்கு வல்லமையுள்ள காரியங்களை செய்ய முடியும். ஆகையினாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த நாளிலே தேவனோடு ஒரு உறவாடி கொள்ளுங்கள், ஒரு உறவு வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். என்ன? நான் இந்த நாளில் முதல் கொண்டு கர்த்தரை ருசி பார்ப்பேன் என்று. ருசி பார்க்கிற அனுபவம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா கர்த்தர் சொன்னபடி நீங்கள் எப்படி இருப்பீர்களாம்? கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்பீர்கள். நம்பிக்கை வைத்துட்டீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் தான் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு பாருங்க, அநேகம் பேரு ஓகே இயேசு கிறிஸ்துவா, அவர் பத்தோட பதினொன்று, இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன், இயேசு கிறிஸ்துவும் ஒரு தேவன் என்று ஜனங்கள் இந்த நாளிலே அவரை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரையே அப்படி என்றால் not other God, only our Lord Jesus Christ என்று சொல்லப்படுகிறது. தேவனை மட்டும், the Lord is trust என்று சொல்லப்படுகிறது. The only God, our God, Lord Jesus Christ. ஆகையினாலே கர்த்தரையே அப்படி என்றால் கர்த்தரை மட்டும், அவரை மட்டுமே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதாமினுடைய பாவத்துல விழுந்து போன நாம் மறுபடியுமாக ஜீவனை பெற வேண்டுமானால், பிழைக்க வேண்டுமானால் நமக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தான், அதுதான் கர்த்தர் மேலே வைக்கிற நம்பிக்கை. அப்படி என்றால் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது கர்த்தரை ருசித்த அனுபவத்தை அவர் மேல் நம்பிக்கையாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இங்க பாருங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பது தேவனுக்குரிய குணாதிசயங்கள் ஒன்று. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலும் ஒவ்வொரு செகண்டிலும் தன்னுடைய நம்பிக்கை பிதாவாகிய தேவன் மேல் வைத்தார். நீங்க எந்த இடத்துல பார்த்தாலும், எந்த ஜெபம் பண்ணும் போதும், எந்த ஒரு விடுதலை கொடுக்கும் போதும் அவர் சொன்னாரு, அவரை பார்த்து, பிதாவை பார்த்து அவர் செபித்தார், பிதாவின் மேல் நம்பிக்கை வைத்தார், பிதா தனக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கை அவர் மேல் வைத்தபடியினாலே அவர் வல்லமையுள்ள காரியங்களை செய்ய முடிந்தது. அதே போல நாம் ஆதாமின் ஜீவனிலே இருந்தபோது நாம் பாவத்திலே அடிமைப்பட்டு மரித்தோம். பின்பு நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் போது பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். வேதம் அழகாக சொல்லி இருக்கிறது, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படி நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. வேதம் அழகாக சொல்லுகிறது, கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த மனுஷன் தான் கர்த்தருடைய பார்வையிலே பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு அழகான வசனத்தை வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்கும்படியாக விரும்புகிறேன். அது யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். பாருங்க, வேதம் ஒன்று சொல்லுகிறது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என்ன நம்பிக்கை இந்த நாளில? இன்னைக்கு அநேகம் பேருக்கு கர்த்தர் மேலே நம்பிக்கை வை, கர்த்தர் மேலே நம்பிக்கை வேணா என்ன நம்பிக்கைன்னு அநேக ஜனங்களுக்கு தெரியல. எதுக்கு நம்பிக்கை? இன்னைக்கு பல பேரு சாப்பாட்டுக்கு, இன்னைக்கு அதுவும் இல்லாம வாழ்வுக்கு, இன்னைக்கு வேலைக்கு, பண பிரச்சனைக்கு, கடன் பிரச்சனைக்கு, நல்ல ஆசீர்வாதம் பெற வேண்டும், இப்படி உலகக்காரமான ஐஸ்வர்யமான காரியங்களுக்காக கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்க. கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலைன்னா போகட்டும் என்று. கர்த்தருடைய பிள்ளைகளை யோபு அழகாக சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன். உங்கள் தேவன் மரித்த தேவன் அல்ல. உங்கள் தேவன் அடக்கம் பண்ணப்பட்ட தேவன் அல்ல. உங்கள் தேவன் உயிர் தெழுந்த தேவன். அவர் ஆதியிலே இருந்தார், மாமிசமாகி இந்த உலகத்திலே வந்தார். அவர் நமக்காக நம்முடைய அக்கிரமங்கள், பாவங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நமக்காக ரத்தம் சிந்தினார். அவர் பரமேறினார், பிதாவுடைய வலது பாசத்தில் இருக்கிறார், என்றும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அந்த நம்பிக்கையை தேவன் கொடுக்க விரும்புகிறார். அதுதான் யோபு சொன்னாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அழகா சொல்றாரு, அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்க போகிறார். ஹல்லேலூயா. அவர் என்னங்க நிற்க போறாரா? பூமியின் மேலே நிற்க போகிறார். எதுக்கு பூமியில மேல் நிற்க போகிறார்? அவர் வரப்போகிறார், திரும்ப பூமியின் மேலே நிற்க போகிறார். கடைசி நாளிலே வரப்போகிறார் நியாயம் தீர்க்கும்படியாய். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது எதை குறிக்கிறது? அவர் பூமியின் மேல் நிற்க போய் நான் அறிந்திருக்கிறேன். யோபு அறிந்திருந்தானாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க அறிந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எப்படி? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போகிறார், உங்களையும் என்னையும் நியாயம் தீர்க்கும்படியாய். கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் திரும்ப வரப்போகிறார். நம்முடைய நிலைமை என்ன? நாம் அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறோமா? இந்த உலகத்திற்கு அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனிடத்தில் என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று நாம் சொல்லுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறோமா? ஆக அழகாக சொல்லி இருக்கிறது, ஆதியிலே அவரால் அல்லாமல் ஒன்றும் உருவாக்கப்படவில்லை.
எல்லாம் அவராலே தான் உருவானது. ஆகையினாலே தேவனுடைய பிள்ளைகளை ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் தெளிவாக சொல்ல சொல்லியிருக்கிறார், சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் திரும்பவும் வரப்போகிறார். அந்த திரும்பவும் வரப்போகிறார் என்ற நம்பிக்கை நம்மேல் இருக்க வேண்டும். கர்த்தர் வரப்போகிறார், அவர் பலத்த காரியங்களை செய்ய போகிறார், மத்திய ஆகாயத்தில் வரப்போகிறார், எக்காளம் தொனிக்க போகிறது, ஆண்டவர் வரப்போகிறார், அவருடைய தூதர்கள் சூழ வரப்போகிறார், மூப்பர்கள் சூழ வரப்போகிறார், அவர் வந்து நம்மை சபையாக எடுத்துக்கொள்ள போகிறார். என்ன ஆகினாலே இந்த நம்பிக்கையை நீங்கள் வைத்திருந்தீங்கனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மரித்தாலும் பிழைப்பீர்கள் என்று. மரணத்திற்கு பின்பாக நமக்கு ஒரு வாழ்வு உண்டு என்று நாம் கர்த்தர் மேலே நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தால் அவருடைய வருகைக்காக ஆயத்தமாயிருப்போம். இன்னைக்கு பாருங்க, ஒரு உறவினர் போன் பண்ணி, சகோதரனே சகோதரியே, நான் உங்கள் வீட்டுக்கு பன்னிரண்டு மணிக்கு ஒரு பெரிய ஐஸ்வர்யவானோ ஒரு வல்லமையுள்ள ஒரு பெரிய தேவ மனுஷனோ உங்க வீட்டுக்கு உறவினரோ வருகிறார் என்று சொன்னால், அவர் சொன்ன நேரத்திற்கு அவர் வந்து விடுவார் என்று நம்பிக்கை வைத்து, அவர் வந்த பிறகு அவருக்கு என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும் என்று நாம் பலவித காரியங்களில் நாம் என்ன செய்கிறோம், ஆயத்தமாய் இருக்கிறோம். வந்தவருக்கு வந்த உடனே அவருக்கு என்ன கொடுக்க வேண்டும், அது மட்டுமல்லாதபடி நாம் அவருக்கு அவர் சேர்ந்த உறவினர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கு போன் செய்து வருகிற தேவ மனுஷனுக்கு வருகிற ஐஸ்வர்யவானுக்கு என்ன விருப்பம், அவருக்கு என்ன பிரியமாயிருக்கிறது என்று கேட்டு நாம் அதற்காக ஆயத்தமாய் இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள், ஒரு காரியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்தின் காரியத்திலே உலகத்தின் மனுஷனுக்கு உலகத்தினுடைய ஐஸ்வர்யவானுக்கு நாம் இவ்வளவு ஆயத்தங்களில் மேற்கொண்டு நம்மை என்ன செய்கிறோம், முற்றிலுமாக அதற்கு ஒப்பு கொடுத்து தயாராக இருக்கிற சூழ்நிலையிலே நாம் செய்கிறோம். ஆனால் இதே ஒரு காரியத்தை தேவனுடைய வருகைக்காக நாம் எந்த அளவிலே நாமும் நம் குடும்பமும் நம்முடைய சபையும் நம்முடைய ஊரார் நம்முடைய தேசத்தாரும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதுதான் இந்த நாளிலே ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றால், கர்த்தருடைய வருகையின் மேலே நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் மகா பாக்கியவான் என்று கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய வருகை மேலே நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த கடைசி காலத்திலே நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் வரப்போகிறார் என்று இருக்க வேண்டும். அதற்குரிய ஆயத்தமாய் நாம் இருக்க வேண்டும். அதற்குரிய காரியங்களை செய்யும்படியாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் வரும்பொழுது கரை திரை இல்லாதபடி அவருக்கு முன்பாக நாம் நிற்க முடியும். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அது நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, கர்த்தர் நல்லவராம், அவர் தம்மை நம்புகிறவரெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். நீங்க நினைப்பீங்க, எப்படிங்க அறிய முடியும், எப்படி என்ன அறிந்து கொள்ள முடியும், அவரை நான் நம்புகிறேன்னு அவர் எப்படி எனக்கு அறிந்து கொள்ள முடியும்? வேதம் சொல்லுகிறது, நீ உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்திருக்கிறேன். அழகாக கர்த்தர் சொல்லுகிறார், உன் தாயின் வயிற்றிலே எலும்புகள் உருவாவதற்கு முன்பே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறார். அவர் God is everlasting God என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அநேக காரியங்கள் செய்யும்படியாகும். ஆகையினாலே கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக நம் தேவன் அறிந்திருக்கிறார். ஆகையினால் தான் நாகூம் தீர்க்கதரிசி அழகாக சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர், தம்மை நம்பி இருக்கிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வரும்படியாய் செய்தவர் பரிசுத்த ஆவியானவர். நீ பாருங்க, அநேகம் பேர் கிறிஸ்துவை நம்புகிறாங்க, நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை எவ்வளவாக உண்மையா இருக்கிறது என்று நாம் பார்க்கும்போது நமக்கு அநேக காரியங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை வரும்படியாக நமக்கு முக்கியமான ஒரு காரியம் என்னால் பரிசுத்த ஆவியானவர். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் எப்படி நமக்கு உதவி செய்கிறார்? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் வருகிறார். வந்த பிறகு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம், அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படுகிற நாம், பரிசுத்த ஆவியானவர் வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து சகல சத்தியத்தை நம்மேல் நமக்குள்ளாக அவர் நடத்தி நம்மை இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை வைக்கும்படியாக அவர் நமக்குள்ளாக ஒரு காரியத்தை உருவாக்குகிறார். ஒன்று, இவ்வுலகத்திலே நாம் ஜீவனோடு இருக்கிற நம்பிக்கை. இரண்டாவது, நாம் மரித்தாலும் பிழைப்போம் என்ற நம்பிக்கை. மூன்றாவது, கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக் கொள்ளப்படுவோம் என்ற நம்பிக்கை. அவர் கைவிடாத தேவன், இவ்வுலகத்திலும் கைவிட மாட்டார். அவரை நம்புகிறவர்களை அவர் பரலோகத்திலும் கைவிடுவதில்லை. அவர் வரும்போது நம்மோடு அவர்களையும் அவர் எடுத்து செல்கிறார். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இங்க பாருங்க, அதன் மூலமாய் மற்றவர்களையும் அவர் மேல் நம்பிக்கையுள்ளவராக மாற்றுவதுதான் நம்முடைய முக்கியமான காரியம். இன்னைக்கு நீங்க நம்பிட்டா நான் நம்பிட்டா போதுமா? போதாது. என்ன செய்ய வேண்டும்? நாம் மற்றவர்களும் நம்மேல், அதாவது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்படியாக நம்முடைய நம்பிக்கை வெளிப்பட வேண்டும் என்று. இன்னைக்கு அநேகம் பேர் நம்பிக்கை வச்சிருப்பாங்க, மனசுக்குள்ள நம்பிக்கை வச்சிருப்பாங்க, வெளியே தெரியாது. ஆனா வேதம் சொல்லுகிறது, கிரியையினாலே காண்பிக்கப்பட வேண்டும். நம்முடைய நடக்கையினாலே நாம் கர்த்தர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையை நாம் காண்பிக்கும் போது நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய ஜனத்தார் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைப்பார்கள். இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். அது எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நம்பிக்கையினாலே என்ன வருமா? தைரியம் வரும் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, முதலாவது நம்பிக்கையினாலே என்ன வரும்? தைரியம் வரும். இன்னைக்கு அநேக பேருக்கு தைரியம் இல்லை.
ஏதாவது ஒரு காரியத்தை பேசினா தைரியம் இல்லை, வேலை செய்யற இடத்துல ஒரு தைரியம் இல்லை, எங்கேயுமே தைரியம் இல்லை. ஆனா வேதம் அழகாக சொல்லுகிறது, நம்பிக்கையினாலே தைரியம். என்ன நம்பிக்கை? கர்த்தர் மேலே நீர் வைத்திருக்கிற நம்பிக்கையினாலே உனக்கு தைரியம் வரும். ஆண்டவர் நம்மை ராஜாக்களுக்கு முன்பாக நிறுத்துகிறவராய் இருப்பார். ஹல்லேலூயா. ஆகையினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்பிக்கை வரும்போது தைரியம் வந்துடும். தைரியம் வந்துருச்சுன்னா பெரிய காரியங்களை நாம் நமக்காக தேவனுக்காக நாம் செய்ய முடியும். பாருங்க, ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்லும்படியாக விரும்புகிறேன். கோலியோத்து கோலியாத்துக்கு முன்பாக தாவீது நின்றிருந்தான். கோலியாத்தையும் தாவீதையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பேருக்குமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போகாது. ஏனென்றால் இவன் ஜெயிண்டா இருந்தான், இவன் ஒரு சிறுவனாக காணப்பட்டான். அவனிடத்திலே ஃபுல்லாக கவசங்கள், போர் உடைகள், போர்ச்சி போர்விலே தேர்ச்சி பெற்றவனாக இருந்தான். இவனோ ஒரு ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான். இவனுக்கு கவனையும் கற்களை தவிர ஒன்றும் தெரியாது. ஆனால் நீங்க பாருங்க, அவன் முன்பாக எதிர்த்து நிற்கிறான். அவன் எதிர்த்து நிற்பதற்கு காரணம் என்ன? கர்த்தர் மேலே தாவீது வைத்திருந்த ஒரு நம்பிக்கை. ஆகையினால்தான் அது உணர்வு பூர்வமாக அதை அவர் எழுத முடிந்தது. கர்த்தர் மேலே நான் நம்பிக்கை வைத்தேன், ஆகையினாலே இவன் யார் என்னுடைய தேவனை குறித்து துர்மார்க்கமாக பேசுவதற்கு என்று எதிர்த்து நின்று அவனை எப்படி அவன் வீழ்கழிக்கப்பட்டான், எப்படி அவனை கொன்றான் என்று நாம் எல்லாரும் அறிவோம். ஆகையினாலே நீங்க கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தைரியம் வரும். இன்னும் அநேகம் பேர் இம்மைக்காக மட்டுமல்லால் கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கையா இருக்க. இம்மைக்காக நான் சொன்ன முதல்ல, இவ்வுலகமும் நம்ம வேற ஒரு உலகம் நமக்கு உண்டு. சில இந்த லோக்கல்ல உலகத்துல ஜீவிக்கிறதுக்காக ஆண்டவர் மேல் நம்பிக்கை வச்சிருப்பாங்க. தேவைகளுக்காக நம்பிக்கை இல்ல. நாம் தேவைகளுக்காக நம்பிக்கை வைக்காமல் நாம் பரலோகத்திற்கு செல்வதற்காக கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்னும் கர்த்தர் மேல் நம்பிக்கை நாம் வைத்தோமானால் அவன் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு அழகாக நான் மூன்று வசனங்களை வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இது சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய எக்ஸ்பீரியன்ஸை குறித்து. சங்கீதம் முப்பது பத்திலே, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். பாருங்க, கர்த்தருடைய கிருபை அவனை சூழ்ந்து கொள்ளுதான். அருமையான வசனம் அது. கர்த்தருடைய கிருபை அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷனை சூழ்ந்து கொள்ளுமா. கர்த்தருடைய கிருபை வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன நமக்கு தேவை? எல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். என்றால் கர்த்தருடைய கிருபை நமக்கு வந்துடுது. ஊழியம் செய்யற கிருபை வந்துடும். பெரிய வல்லமையுள்ள காரியங்களை செய்ய கிருபை வந்துடும். அவர் இன்னொரு வசனம் சொல்றார் பாருங்க, சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றுல, கர்த்தரை நம்பிக்கை வந்துட்டான்னா அவன் நன்மை செய்ய ஆரம்பிச்சிருவானா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் நீயும் நன்மை செய்வாய். இன்னொரு வசனம் சொல்லப்படுகிறது, சங்கீதம் நாற்பது மூன்றுல, அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் மேல் நம்பிக்கை வைத்தீர்களானால் உங்கள் நம்பிக்கையின் பலனாக அநேகர் அதை கண்டு பயந்து உங்கள் தேவனாகிய ஆண்டவரை நம்புவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் உன்னுடைய நிலைமை என்ன? நீ கர்த்தரை ருசிக்கிறவனா இருக்கிறாயா? கர்த்தர் மேலே நீ நம்பிக்கை இருக்கிற மனுஷனாக இருக்கிறாயா? அப்படி இல்லை என்றால் இந்த நாளிலே நீ உன்னை மாற்றிக்கொள். நீ கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்க்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள். ருசித்து பார்க்கிற அனுபவத்தை நீ பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக நான் சொல்ல முடியும், கர்த்தருடைய பார்வையிலே நீ நம்பிக்கையுள்ள மனுஷனாக மாற்றப்படுவாய், நீ பாக்கியவான் எனப்படுவாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த தொலைக்காட்சி மூலமாக தேவனுடைய வசனத்தை கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் மேலே உம்முடைய கரம் தொடட்டும் ஐயா. இவர்கள் தங்களை ஒப்புக் கொடுத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. நான் ருசித்து பார்க்கிற அனுபவம் வேண்டும் என்று, அவர் மேல் நம்பிக்கையா இருக்க வேண்டும் என்று, நான் பாக்கியவானாக பாக்கியவதியாக மாற வேண்டும் என்று அவர்கள் கர்த்தாவே இந்த நாளிலே ஒப்புக் கொடுத்திருக்கிறார்கள். கர்த்தர் இந்த நாளிலே இவர்களை ஆசீர்வதித்து ருசித்து பார்க்கிற அனுபவத்தையும் அதன் மூலமாய் கர்த்தர் மேலே நம்பிக்கை பெருகும்படியாக இவர்களுக்கு உதவி செய்யுங்க. இவர்களை ஆசீர்வதித்து கடந்து செல்கிறேன். தொடர்ந்து பிள்ளைகளோட இருங்க, பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you all. கர்த்தர் நல்லவர். ஆமென்.